ஏதோ ஒரு சூழலில் தெய்வத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. சிறிய உதாரண உண்மை கதையை சொல்ல வேண்டுமாகின், எல்லாருக்கும் அந்த இளைஞரா இருக்கும்போது ஒரு கேள்வி வரும், நான் யார், என்னுடைய கடமை தான் என்ன, ஏன் எதற்கு பிறப்பு எனக்கு, இந்த பிறப்பு எனக்கு தேவைதானா? நானும் ஒரு காலகட்டத்தில் என்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து 2009ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய மகான் இருக்கின்றார், அந்த மகானை தரிசிக்கலாம், நம்மை பற்றி அப்படியே சொல்லிவிடுவார். கிட்டத்தட்ட ஒரு 300-400 கிலோமீட்டர் தொலைவில் அவர் இருக்கின்ற இடத்தை தேடி பயணிக்கின்றோம். எனக்குள்ளோ என்ன கேட்பது என்று தெரியாமலேயே நானும் அவர்களை எல்லாம் கடந்து வருகின்றேன். மகானை பார்த்து கேட்கின்றேன், ஐயா நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் ஐயா, தங்களால் உரைக்க முடியுமா என்று கேட்டேன். அவர் சற்றே நமட்டு சிரிப்பு சிரித்து விட்டு, இதை தெரிந்து கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டார். வேறு என்ன வேண்டும் என்று கேட்டார். இல்லையா, எனக்கு தெய்வத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்குது, முடியுமான்னு கேட்டேன். அதெல்லாம் முடியாது முடியாது போப்போ அப்படின்னு. அப்ப இங்க வச்சுக்கிறீங்களே இது யார் யாருன்னு கேட்டார். அது என் தெய்வம். அப்ப உங்கள் தெய்வத்தை நீங்கள் காணும் பொழுது நான் ஏன் என் தெய்வத்தை காண முடியாது என்ற ஒரு கேள்வி கேட்டேன். எவையெல்லாம் நீங்கள் மனதிலே குழப்பிக் கொண்டிருக்கின்றீர்களோ உங்கள் கேள்வி கணைகளை எழுத்தின் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கான விடைகளை யாம் அளிக்க காத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கான விடையை பெற்று அன்னை வாராகின் அருளாசிகளோடு நோயற்ற வாழ்வோடு வளமானதொரு வாழ்வினை வாழ்ந்திடுங்கள். என்றும் என் அன்னை வாராகி உங்களை ஆசீர்வதிப்பதாக. நமோ வாராகி. ஏதோ ஒரு சூழலில் தெய்வத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. தெய்வத்தை பற்றி நிலையா, தெய்வத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம யாரு அப்படின்னு கூட நமக்கே தோணலாம். நீங்களே கூட யோசிக்கலாம், ஏன்னா தெய்வத்தை தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு. ஒரு சிறிய உதாரண உண்மை கதையை சொல்ல வேண்டுமாகின், மனதிலே ஒரு மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்கின்றது. எல்லாம் நாம் அடைந்து விட்டோம் இந்த குறுகிய காலகட்டத்தில் வாழ்க்கை பயணத்திலே. ஆனால் மனதிலே ஏதோ ஒரு குறை இருக்கின்றது, நிம்மதியற்ற தன்மை இருக்கின்றதே என்று சிறிது சிறிதாக தெய்வத்தின் பால் ஒரு ஈர்ப்பு வருகின்றது. சிறுவயது முதலே ஒரு சின்ன ஆசைகள் உண்டு. ஜோதிடம் மற்றும் இந்த ஓலைச்சுவடிகளில் வரக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்வது, நம்மை பற்றி ரகசியங்களை அறிந்து கொள்வது, இப்படியெல்லாம் ஒரு ஆசைகள் இருக்கும். அப்படி எல்லோருக்கும் இந்த காலேஜ் படிக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, கல்லூரி படிக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த 3 ஆண்டுகள் வரை ஒரு பயணம் இருக்கும். 4ஆம் ஆண்டு வருகின்ற பொழுது ஒரு பயம் இருக்கும். என்ன பயம்னா, ஐயோ நம்முடைய வாழ்க்கை அடுத்து எதை நோக்கி போக போகிறது தெரியவில்லையே, நான் எப்படி செட்டில் ஆகிறது, எந்த துறையில் நான் போய் என்னுடைய பயணத்தை ஆரம்பித்து செட்டில் ஆகுறதுன்ற பயம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கூட நிச்சயமாக இந்த 4ஆம் ஆண்டு வரும்பொழுதோ, அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுத்திருந்தால் 4ஆம் ஆண்டு காலத்திலோ அல்லது ஆர்ட்ஸ் எடுத்திருந்தால் 3ஆம் ஆண்டு காலத்திலோ வருவது என்பது இயற்கையான ஒரு விஷயம். அதுவரை கேளிக்கை, ஜாலி, அரியஸை பத்தி கவலை இல்லை, இப்படி வாழ்ந்தவர்கள் கூட அந்த கடைசி இறுதி ஆண்டு என்று வருகின்ற பொழுது, அதுவும் இறுதி ஆண்டினுடைய பரீட்சைகள் ஆரம்பமாகிறது என்று அறிவித்த அடுத்த க்ஷணமே ஏதோ அப்பொழுதுதான் பிறந்த குழந்தையை போல என்னென்ன பேப்பர் இருக்கு, உடனே புக்கு எடு, அது எடு, இப்படி படிக்கலாம் அப்படி படிக்கலாம், ஒரு பெரிய சிலபஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு பேப்பர் கட்டிங்லாம் எடுத்து நோட் பண்ணிட்டு செவுத்துல எழுதிட்டு இன்னும் இந்த நிமிஷத்துல இந்த நிமிஷத்துல இந்த சப்ஜெக்ட் முடிச்சணும், இதை முடிச்சணும்னு சொல்லி ரொம்ப அழகா டைம் டேபிள்லாம் போட்டு வேலை செய்யற நிலை ஏற்படும். இன்றைய இளைஞர்களுக்கும் இது பொருந்தும். ஏனென்றால் இது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு எண்ண ஓட்டங்கள் தான். அப்போ உடனே தன்னுடைய பயத்தை போக்கிக் கொள்வதற்காக உடனே அவர்கள் ஏதோ ஒரு ஆலயத்தை தேடி செல்வார்கள். அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா ஃபைனல் இயர் வந்த உடனே குரூப்பா கூட ஒரு சிலர் நான் திருவண்ணாமலை சென்று வந்தேன், நான் இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தேன் என்று சொல்கின்ற இளைஞர்கள் கூட உண்டு. அப்படித்தான் நானும் நிறைய ஆலயங்கள் தரிசனங்களை பார்க்கின்ற அந்த பாக்கியங்களும் ஏற்பட்டது. வாழ்க்கை பயணம் சென்று கொண்டே இருக்கின்றது. இந்த கிட்டத்தட்ட 2009ஆம் ஆண்டு காலகட்டத்திலே எல்லோருக்கும் எழுவது போல எமது மனதிலும் ஒரு கேள்வி எழுகின்றது. எல்லாருக்கும் அந்த இளைஞரா இருக்கும்போது ஒரு கேள்வி வரும், நான் யாரு, என்னுடைய கடமை தான் என்ன, ஏன் எதற்கு பிறப்பு எனக்கு, இந்த பிறப்பு எனக்கு தேவைதானா, இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு கேள்வி வரும். 100ல நிச்சயமாக ஒரு 45% கேள்வி வரும். ஒரு 10-20% இந்த கேள்வி வராது. ஏனென்றால் அவர்கள் பிறப்பு முதலே அவர்கள் பாக்கியசாலிகளாக இருப்பார்கள். அவர்கள் வேண்டியதெல்லாம் கிடைத்து விட்டிருக்கும். அவர்கள் நினைப்பது போலவே தங்கள் வாழ்க்கை அமைந்து விட்டிருக்கும். அவர்களுக்கு கஷ்டம் என்பதோ கடினம், படிப்பது கூட அவர்கள் கஷ்டமாக இருக்காது. அப்படி அவர்கள் பிறக்கும் பொழுது ஏதோ வரத்தினை பெற்றவர்களாக இருப்பார்கள். மதிப்பெண்கள் எப்பொழுது கேட்டாலும் 95 தான் இருக்கும். அதற்கு கீழ் மதிப்பெண் வரவே வராது. படிப்பது சிறிது நேரமாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்கள் பெறுகின்ற மதிப்பெண்களோ மிகவும் அருமையாக இருக்கும். இப்படி பிறப்பு முதல் அவருடைய வாழ்க்கை என்பது எந்த ஒரு ரூபத்திலும் கடினமே இல்லாமல் இருக்கின்ற ஒரு சொகுசான வாழ்க்கையும் இருக்கும். இன்னொரு சாரார் அப்படியே பார்த்தாலும் மிகவும் கஷ்டப்பட்டு படிப்பான். ஆனால் அந்த மதிப்பெண்கள் 60 தாண்டாது. இன்னொரு சாரார் புத்தகத்தையே திறக்கவே மாட்டான். ஏதோ சென்றோம் வந்தோம். இப்படி மூன்று நிலைப்பாடுகளே நாம் வாழ்வதை பார்த்து கொண்டிருப்போம். இந்த இடைப்பட்ட நிலைப்பாட்டில் இருப்பவன் தான் எல்லா விதமான மனக்குழப்பங்களுக்கும் ஆளாவான். முதலில் இருப்பவனுக்கு அப்படியே படிக்கும் பொழுது வேலை கிடைத்திடும், வேலை அப்படியே வியாபாரம், அப்படியே தன் வாழ்க்கை பயணத்தை அருமையாக அவன் அமைத்து விட்டு செல்வான். அந்த மூன்றாவது நிலை இருப்பவனோ ஏதோ படிக்க வைத்தார்கள், படித்தோம், வேலை கிடைத்தால் பரவாயில்லை என்று வெறும் கஷ்டத்தையும் துன்பு படித்த வேலைக்கும் அவன் செய்கின்றதற்கும் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ துறையில் சென்று தன் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருப்பான். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் இருப்பவனுக்கு தான் பொறுப்பும் அதிகமாக இருக்கும், பயமும் அதிகமாக இருக்கும், வாழ்க்கையை பற்றின பயமும் இருக்கும், சமுதாயத்தை பற்றின பயம் இருக்கும். ஐயோ நாம் எப்படி இந்த வாழ்க்கையில வாழப்போகிறோமோ என்ற உணர்வுகள் எல்லாம் அவனுக்கு தான் நிறைய ஏற்படும். இப்படிப்பட்டவர்கள் தான் என் போன்றோர்கள் சென்று வாழ்க்கை தேடுவார்கள். தங்களுக்குள்ளே தேடி தேடி கிடைக்கவில்லை என்ற பட்சத்தில் யாராவது ஒரு குருமார்கள் கிடைத்து விட மாட்டார்களா, ஒரு மகானை தரிசித்து விட மாட்டோமா, ஒரு ரிஷியை தரிசித்து விட்டு மாட்டோமா, ஒரு சித்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்து விடாதா என்று அவர்களுடைய மனதிலே சிறந்த ஒரு வேட்கை ஏற்படும். உடனே அதில் ஒரு 3-4 நண்பர்கள் ஒன்று சேர்ந்து நாம் வா இங்கே சென்று சித்தரை தரிசிக்கலாம், நாம் அங்கே சென்று ஒரு குருவை தரிசிக்கலாம் என்று செல்பவர்கள் எல்லாம் கூட நிறைய அந்த வயது காலகட்டத்திலே நீங்கள் நிறைய பேர் இப்பொழுது கூட பார்த்து கொண்டிருக்கலாம். அப்படித்தான் நானும் ஒரு காலகட்டத்திலே என்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து 2009ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய மகான் இருக்கின்றார், அந்த மகானை தரிசிக்கலாம், நம்மை பற்றி அப்படியே சொல்லிவிடுவார், நீங்கள் பார்த்த மாத்திரத்திலேயே நீ என்னவாக போகிறாய் என்று சொல்லிவிடுவார் என்றெல்லாம் உரைக்கப்பெற்று மிகவும் ஆவல் மிகுதியால் நானும் வருகிறேன் என்று கிட்டத்தட்ட ஒரு 300-400 கிலோமீட்டர் தொலைவில் அவர் இருக்கின்ற இடத்தை தேடி பயணிக்கின்றோம். அங்கே நம்முடைய நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். நாமும் அவர்களோடு கலந்து கொண்டு அந்த மகானை தரிசிப்பதற்கோ மிகவும் மிகப்பெரிய கூட்டம் இருக்கின்றது. நாமும் அந்த கூட்டத்தோடு கூட்டமாக நின்று அந்த மகானை தரிசிக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றோம். நேரம் வருகிறது. என்னுடைய இன்னும் அடுத்து 2-3 நபர்கள் சென்று விட்டால் என்னுடைய டேர்ன் வரப்போகிறது. ஆனால் மனதிற்குள்ளே ஒரு குழப்பம். ஒருவர் செல்கின்றார், என் முன்னே சென்றவர் கேட்கின்றார், நான் இந்த பெரிய பிசினஸ் ஆரம்பிக்கணும்ன்றாரு. உடனே செய், நன்றாக வரும் என்று உரைக்கின்றார். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கேள்விகளை கேட்கின்றார்கள். எனக்கு திருமணம் இன்னும் ஆகவில்லை என்று கேட்டார்கள் ஒருத்தர். ஒருவர் எனக்கு குழந்தைகள் இல்லை என்று கேட்டார். இப்படி பல கேள்விகள். எனக்குள்ளோ என்ன கேட்பது என்று தெரியாமலேயே நானும் அவர்களை எல்லாம் கடந்து வருகின்றேன். மனசுலே குழப்பம், என்ன கேட்கறது, நம்ம பிசினஸ் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம், கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குது, எதை கேட்கறதுனே தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்திலே சரி என்ன தோன்றுகிறதோ கேட்கலாம் என்ற நிலைப்பாட்டிலே அருகாமையில் வந்த பிறகு நான் முதலில் அந்த மகானை பார்த்து கேட்கின்றேன். என்ன கேள்வி என்று கேட்டார். நான் அவரை சிறிது நேரம் உற்று பார்த்து, ஐயா நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் ஐயா, தங்களால் உரைக்க முடியுமா என்று கேட்டேன். அவர் சற்றே நமட்டு சிரிப்பு சிரித்து விட்டு, இதை தெரிந்து கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டார்.
இது ஏதோ என் தன்மானத்தை உரசி விட்டது போல ஒரு எண்ணம் எனக்கு தோன்றியது. என்னால் தெரிந்து கொள்ள முடியாத கேள்வியை கேட்பதற்கு தான் நான் இன்னொருவரை நாடி வந்திருக்கின்றேன். இதை தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டால், வாழ்க்கையில் நாம் ABCD கற்றுக்கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், ஆனா அவனை கற்றுக்கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்றுதானே நமக்கு தோன்றும். வாழ்க்கை என்பதே ஏதோ ஒன்றை தெரிந்து கொண்டு வாழ்வது தான். வேறு என்ன வேண்டும் என்று கேட்டார். ஐயா, நான் தெய்வத்தை பார்க்க வேண்டும், முடியுமா என்று கேட்டேன். சற்றே மீண்டும் என்னை பார்த்து, அது தெய்வத்தை பார்க்க போறியா, தெய்வத்தை போய் எப்படி பார்க்க முடியும்னு என்னை கேட்டார். இது உண்மையிலேயே நடந்த ஒரு உண்மை சம்பவம். இல்லையா, எனக்கு தெய்வத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்குது, முடியுமான்னு கேட்டேன். அதெல்லாம் முடியாது முடியாது போப்போ அப்படின்னு. அப்ப இங்க வச்சுக்கிறீங்களே, இது யார் யாருன்னு கேட்டேன். அது என் தெய்வம் அப்படின்னாரு. அப்ப உங்கள் தெய்வத்தை நீங்கள் காணும் பொழுது நான் ஏன் என் தெய்வத்தை காண முடியாது என்று ஒரு கேள்வி கேட்டேன். அவருடனே சுதாரிச்சுக்கிட்டு ஏதோ பகுத்தறிவாளர் வந்து விட்டான் போலது, கூட்டத்தோடு கூட்டமாக யதார்த்தவாதி வந்து விட்டான் போலது என்று சைகையிலே இப்படியே காட்ட உடனே என் பக்கத்துல 2 பேர் வந்து நின்று விட்டார்கள். வேற என்ன அப்படின்னு. இல்ல, மூன்றாவதா ஒரு கேள்வி ஐயா அப்படின்னு. என்ன கேள்வி? நான் தெய்வத்தை பார்ப்பது மாத்திரம் அல்ல, எனக்கு இந்த பிறப்பே போதும்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் பிறப்பு வேணாம், பிறவா நிலை இரவா நிலை கிடைக்க வாய்ப்பு இருக்குதான். அதற்கு பதிலே உரைக்கவில்லை. என்னை உடனே அங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள். ஆனால் அவர்கள் பதில் சொல்லியிருந்தால் மேபி அந்த 2009 என்னுடைய ஆன்மீக பயணம் முற்று பெற்று விட்டிருக்கும் என்று நினைத்திருக்கின்றேன். என்னடா இந்த 3 கேள்வியை கேட்டால் ஒண்ணுக்கு கூட பதில சொல்லல, இதுக்கா நாம 400 கிலோமீட்டர் கடந்து இப்படி கஷ்டப்பட்டு வந்து போறோம், என்ன இது, இதுல என்ன ஒண்ணுமே புரியல, அதுக்கு எதுக்கு எனக்கு பதில் தெரியவில்லை என்று போர்டை எழுதி வைத்து விட்டால் ஏன் இவ்வளவு நபர்கள் வந்து இங்கே கஷ்டப்பட போகிறார்கள் என்று என்னுடன் வந்தவர்கள் எல்லாம் சென்றார்கள். மிகவும் சந்தோஷமாக, நான் கேட்ட மாதிரி எனக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு, விடை கிடைச்சிருச்சுன்னு போயிட்டு சாப்பிட்றாங்க. எனக்கு சாப்பிடுவதற்கும் மனம் இல்லை. நான் என்ன பண்ணேன், என்னை கூட்டம் போனவர் கொஞ்சம் அவங்களுக்கு பரிச்சயமானவர் தான், அதனால என்னை பெரிதாக அந்த இடத்துல தடுப்பதற்கு எவரும் இல்லை. ஏன்னா கூட வந்துக்கிற நபர் கொஞ்சம் அவர்களுக்கு வேண்டப்பட்டவர் என்ற காரணத்தினால் நான் அவரிடத்துல சென்று நான் சற்றே எதிர்க்க கொஞ்ச நாள் உட்காந்துச்சிக்கலாமான்னு கேட்டேன். போய் உக்காந்துச்சிங்கன்னாங்க. நான் அங்கிருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்துல, தோராயமா 50-30 மீட்டர் இருக்கும் தூரத்துல அவர் அமர்ந்து பதில் சொல்லி கொண்டிருக்கின்றார். அவருக்கு நேராக போய் உக்காந்துக்கிட்டு நானு அவர் என்னதான் சொல்றாருன்னு சொல்லி உற்று நோக்கிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சிறிது நேரம் கழிச்சு இங்க உட்காராதீங்கன்னு எழுப்பி அனுப்பிட்டாங்க. இந்த காட்சிகள் ஏன் இவ்விடத்திலே சொல்லவிருக்கின்றேன் என்றால், எந்த மனிதனுக்கும் தெய்வம் எந்த நேரத்திலும் ஆட்கொள்ளலாம்.
அதற்கு நானும் ஒரு உதாரணம் உங்களிடத்திலே சொல்வதற்காகத்தான் ஒரு உண்மை சம்பவத்தை உங்களிடத்திலே இவ்விடத்திலே பகிர்ந்து கொள்கின்றேன். ஏனென்றால் ஒரு சம்பவத்தை பகிர்ந்தால் மட்டும்தான் இதை கேட்கின்ற அத்தனை நபர்களுக்கும் அவர்கள் மனதிலே இருக்கின்ற குழப்பங்கள் முதலில் தெரியும். ஏதோ நாம் புத்தகத்தில் எழுதி வைத்துவிட்டு ஒரு தியரிட்டிக்கலாக ஒரு விஷயத்தை சொன்னால் புரியாது. பிராக்டிக்கலா அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்களால நிச்சயம் அந்த தெய்வத்தினுடைய நிஜத்தன்மையை உணர்ந்திட முடியுன்றதுக்காகத்தான் இந்த கதையும் இப்ப சொல்றது. இப்படி அந்த காலகட்டம் கடந்தது. ஆனால் அந்த மூன்று பதில்களுக்கான விடை கிடைக்க பெறாமல் மனம் ஏதோ தினமும் அல்லாடி கொண்டே இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் ஏதோ ஒரு அசிரீரியாக, அதை பற்றிய ரகசியத்தை பின்பு நான் உரைக்கின்றேன். என்னால் ஆரம்ப காலகட்டத்திலே அந்த அரிய பெரும் சம்பவத்தை நான் சொன்னேன் என்றால் உண்மையிலே உங்களுக்கும் அதனுடைய சுவைரசம் போய்விடும். ஒரு ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு அசிரரியாக ஒரு வார்த்தை ஒன்று, அசரீரி என்றால் நம் என்ன ஓட்டங்கள் என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது நமக்கு நாமே பேசிக் கொள்கின்றோம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். எப்படி வேணாலும் அதற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் ஏதோ ஒரு அசரீரியாக ஒரு வார்த்தை கிடைக்க பெற்று அது உண்மையோ பொய்யோ செய்துதான் பார்த்திடுவோமே என்று அந்த ஆலயத்திற்கு சென்று வணங்கிய அடுத்த க்ஷணம் எம் கண்முன்னே ஒரு காட்சி தோன்றுகின்றது. அந்த காட்சியின் ரூபமே இவள் ரூபம், அன்னை வாராகியினுடைய ரூபம். என்ன இது மாதிரி ஒரு ரூபத்தை நம்ம இது வரைக்கும் வாழ்க்கையில பார்த்ததே இல்லையே. இந்த ஆலயமோ பராசக்தி ஆலயமாச்சே, இவளுக்கு எப்படி இந்த ரூபம் என்று ஒரே குழப்பம். ஏற்கனவே இந்த மூன்று கேள்விகளுக்கும் விடை கிடைக்கலன்ற குழப்பம் ஒரு பக்கம், இந்த பக்கம் என்னடா இது அப்படின்னு எதையோ பார்க்க போய் இப்ப இன்னும் குழப்பத்துக்கு ஆளாயிட்டோமேன்ற ஒரு மனக்குழப்பத்தோடு வரோம். ஆனா அந்த முகம் மட்டும் என் மனதின் அகக்கண்ணில், புறக்கண்ணால் பார்த்த அந்த உருவம் அகக்கண்ணிலே பதிவு பெற்று அந்த கண்களை மூடும் பொழுதெல்லாம் அந்த காட்சி வந்து வந்து விட்டு செல்கின்றது. என்னடா இது, யார் இது இப்படிலாம்? ஏன்னா அப்பெல்லாம் பெருசா கூகுள் எல்லாம் போயிட்டு நீங்க 2009 பெருசா சர்ச் பண்ணிலாம் எடுத்துட முடியாது, போட்டோகிராஃப்ஸும் கிடையாது. இப்படி பல நாட்கள் அந்த குழப்பத்தோடே வாழ்ந்து கழிந்த பிறகு அந்த நினைவுகளே நம்மை விட்டு சென்று விட்டன சிறிது மாதங்களிலே. திடீரென்று ஒரு நாள் வேலை நிமித்தமாக ஒரு பயணம் மேற்கொள்கின்ற பொழுது ஒரு நபரை மிகவும் அத்தியாவசிய தேவைக்காக சந்தித்திட வேண்டும் என்கின்ற நிலை ஏற்படுகின்றது. அவரோ உயர்ந்தது ஒரு அதிகாரி. அவருடனே இது மாதிரி உங்களை சந்திக்கணுங்க, இது விஷயமா பார்க்கணுன்னே, நான் தற்போதுதான் அலுவலகத்திலிருந்து வெளிவந்து விட்டேன், நான் ஒரு ஆலயத்திற்கு செல்கிறேன் இன்று பௌர்ணமி, நீங்கள் வேண்டுமென்றால் அங்கே வந்து என்னை பார்த்து விட்டு செல்லுங்கள் என்று சொல்கின்றார். அவ்விடத்திலே செல்கின்றோம். அவ்வாலயத்திற்குள்ளு கூட நாம் செல்லவில்லை. ஏன்னா பெரிதாக அப்ப பெரிய கடவுள் மோகம் எல்லாம் கிடையாது. வந்த நோக்கத்தை அவரிடத்தில் சொல்லிவிட்டு அவரும் சரி என்று சொல்கின்றார். கிளம்பி வந்து விட்டோம். அப்பொழுதும் அந்த ஆலயம் என்ன ஆலயம் என்று கூட எட்டி பார்க்க கூட மனம் இல்லை. பிறகு மீண்டும் அடுத்த மாதம் பௌர்ணமி வருகிறது. அவர் மீண்டும் அடுத்த மாதம் நீங்கள் என்னை வந்து சந்தித்து விட்டு உங்களுக்கு தேவையான வேலை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார். அதுபோலவே செல்கின்ற போது இந்த முறை நாம் செல்கின்ற பொழுது அவர் வரவில்லை, நாம் முன்னதாகவே சென்று விட்டோம். உள்ளே சென்று பார்த்தால் இந்த அன்னையின் ஆலயமாக இருக்கிறது. இந்த அன்னையினுடைய சிலை அங்கே வைத்திருக்கின்றார்கள். இது என்ன புதுசா இருக்குது, நம்ம எங்கேயும் பார்க்காத மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு உற்று உற்று பார்க்கின்றோம். வெளியிலிருந்தே பார்க்கிறோம், உள்ள போகல. திரும்ப உற்று உற்று பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு, ஆமா நமக்கு இது மாதிரி அசிரியா சொல்லி கோயிலுக்கு போய் அதே மூஞ்சி மாதிரி இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுதுதான் உள்ளே போக வேண்டும் என்ற ஒரு ஆசை ஏற்பட்டு அந்த ஆலயத்திற்குள் காலை எடுத்து உள்ளே வைக்கின்றோம். சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள், சத்தியமான உண்மை அதுவே. எவையெல்லாம் நீங்கள் மனதிலே குழப்பிக் கொண்டிருக்கின்றீர்களோ உங்கள் கேள்வி கணைகளை எழுத்தின் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கான விடைகளை யாம் அளிக்க காத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கான விடையை பெற்று அன்னை வாராகியின் அருளாசிகளோடு நோயற்ற வாழ்வோடு வளமானதொரு வாழ்வினை வாழ்ந்திடுங்கள். என்றும் என் அன்னை வாராகி உங்களை ஆசீர்வதிப்பதாக. நமோ வாராகி.